ஸ்தோத்திரம். கானானை வேவு பார்க்க 12 பேரை மோசே அனுப்புகிறார். ஸ்தோத்திரம். கானானை குறித்து இந்த 12 பேரில் 10 பேர் ஒரு காரியங்களை வந்து சொல்லுகிறார்கள், ஒருமித்த கருத்துக்களை சொல்லுகிறார்கள். 2 பேர் மாற்றம் அவர்கள் 2 பேர் சேர்ந்து ஒருமித்த கருத்துக்களை சொல்லுகிறார்கள். சோத்திரம். ஆனால் கானானை பார்க்க போனவர்கள் சோத்திரம் எப்படின்னா சோத்திரம், கானானை குறித்து தான் ஒரு டீட்டெயில்ஸ் அந்த 10 பேரும் சொல்லவே இல்லை. சோத்திரம். அவங்க வந்து மற்ற கானானுக்கு வெளியே கானானை குறித்து சொல்லாமல் அங்கே வேற என்னெல்லாம் இருக்குது அதற்கு மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் அவங்க வந்து சொல்லுகிறார்கள். சோத்திரம். ஏனாக்கின் குமாரர்கள் இருக்கிறார்கள். சோத்திரம். இதையெல்லாம் சொல்லுகிறார்கள். சோத்திரம். எப்போதுமே இந்த வசனம் 22 சொல்லுகிறது. எண்ணாகம புஸ்தகம் 13:22,
தெற்கேயும் சென்று எப்ரோன் மட்டும்
தெற்கையும் சென்று எபிரோன் மட்டும் போனார்கள். அங்கே ஏனாக்கின் குமாரனாகிய அகிமானும் சேசாயும் தல்மாயும் இருந்தார்கள்.
சேசாயும் எப்ரோன்
எபிரோன் எகிப்திலுள்ள சோவானுக்கு
7 வருஷத்திற்கு முன்னே கட்டப்பட்டது.
கட்டப்பட்டது. இப்போ என்ன பார்க்குறாங்கன்னா, அங்கே 3 பேரை ஏனாக்கின் குமாரனாகிய அகிமானும் சேசாயும் தல்மாயும் இருந்தார்கள். மனசில் வச்சுக்கங்க, இந்த 3 நபர் பின்னாடி இந்த ரெவலேஷன் தொடர்ந்து போயிட்டு இருக்கோம். சோத்திரம். ஆனால் இங்கே என்னன்னா 27வது வசனம் சொல்லுகிறது. 27வது வசனம் வாசிங்கள்.
மோசேயை நோக்கி, நீர் எங்களை அனுப்பின தேசத்துக்கு
நீர் எங்களை அனுப்பின தேசத்துக்கு நாங்கள் போய் வந்தோம், அது பாலும் தேனும் ஓடுகிற தேசம்தான், இது அதனுடைய கனி.
நாங்கள் போய் வந்தோம், அது பாலும் தேனும் ஓடுகிற, இது அதனுடைய
எல்லாம் போய் பார்த்துட்டு வந்து இது பாலும் தேனும் ஓடுகிற தேசம்தான். ஆண்டவர் எப்போதுமே அவர் பொய் சொல்லி நம்மை அழைக்கிற தேவன் அல்ல. ஒரு ஆமென் சொல்லுங்க பார்ப்போம். ஹல்லேலூயா. அது பாலும் தேனும் ஓடுகிற தேசம். ஆண்டவர் சும்மா ஒரு அழைச்சிட்டு போறவர் அல்ல. சோத்திரம். ஏதோ அழைச்சிட்டு போய் எங்க விடுறதல்ல. சோத்திரம். ஆண்டவர் பொய் சொல்ல தேவனுக்கு தெரியவே தெரியாது. ஒரு ஆமென் சொல்லுங்க பார்ப்போம். ஹல்லேலூயா. அவருக்கு பொய் சொல்ல தெரியாது. ஒருவரையும் அவர் பொய் சொல்லி அழைத்ததே கிடையாது. ஆண்டவர் உங்களை அழைத்திருக்கிறார். அவருடைய பிள்ளையா அழைத்திருக்கிறார். அவருடைய சீஷர்களாய் அழைத்திருக்கிறார். அவருடைய பிள்ளையாய் மாறியிருக்கிறீர்கள். பாவத்தை சாபத்தை உடைத்து ஆண்டவர் உங்கள் கட்டுகள் எல்லாம் அறுத்து அவருடைய இரத்தத்தினால் அவருடைய பாவங்களை கழுவி அவருடைய சொந்த பிள்ளைய அழைத்த தேவன் அவர் பொய் சொல்லி அழைக்கவில்லை.
பரலோகம் ஒன்று உண்டு, நரகம் ஒன்று உண்டு. சோத்திரம். வேதத்தில் அவர் சும்மா சொல்லி நான் வருவேன், நான் பிறப்பேன், சும்மா சொல்லலை பிறப்பேன்னு சொல்லி, வேத எழுத்துக்களின் பிரகாரம் அவர் சும்மா சொல்லலை. அடிக்கப்படுவேன்னு சொல்லி, ஜீவனை கொடுப்பேன்னு சொல்லி, திரும்ப எழுப்புவேன்னு சொல்லி, திரும்ப நான் மேலே போவேன்னு சொல்லி எல்லாரும் பார்த்து கொண்டிருக்க மேலே போனவர் திரும்ப எப்படி போனேனோ அப்படியே வருவேன்னு சொல்லி வேத எழுத்துக்கள் பிரகாரம் சொல்றோம். அவர் சொல்வதெல்லாம் உண்மையாக. அவர் பொய் சொல்லி தேவன் நம்மை பரலோகத்துக்கு கொண்டு போக அழைக்கவில்லை. சோத்திரம். பாலும் தேனும் ஓடுகிற தேசம் இருக்கிறது என்று சொல்லி பொய் சொல்லி அவர் அழைக்கவில்லை. நிஜமாகவே அது பாலும் தேனும் ஓடுகிற தேசம்தான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த பூமியில ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருவரும் அதை அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். நல்லா கைதட்டுங்க பார்ப்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவருக்கு பொய் பேச தெரியாது, நமக்கு நல்லாவே தெரியும். இப்ப தானே என்ன சொல்லுவீங்க? சும்மா ஆபத்துக்கு பொய் சொன்னால் பரவாயில்ல, பொய் சொல்லி தானே ஆகணும். அது எப்படிப்பா பொய் சொல்லாமல் இருக்கிறது? சத்தியம் டிவியில் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. உளதை உளதென்றும் உறக்க சொல்வோம், தோத்துரும். உறக்க சொல்லிட்டா பரவாயில்ல, தோத்துரும். வேதத்தை வாசிக்கிறோம், பொய் சொல்ல பிடிக்காத ஆண்டவருக்கு பொய் சொல்லி அழைக்கல, பொய் பேச அவருக்கு தெரியாது, நமக்கு நல்லாவே தெரியும். அவருக்கு தோற்க தெரியாது, நமக்கு அதுவும் தெரியும். அவர் நம்புறவர்களை கைவிட தெரியாது, நம்ம நம்புறவர்களை கழுத்தை அறுத்துருவோம். அவருக்கு பொய் பேச தெரியாது, தோற்க தெரியாது, நம்புறவங்களை கைவிட தெரியாது. அவர் சொல்லி தான் அழைச்சிருக்காரு. இவங்க என்ன பாருங்க, வசனத்தை பார்க்கணும். உண்மையிலே அது பாலும் தேனும் ஓடுகிற தேசம்தான். அப்படின்னா என்ன அர்த்தம்? உண்மைதான், உண்மைதான். சோத்திரம். நீங்கள் ஆண்டவரை முழுசு நம்பணும். எத்தனை பேர் நம்புறீங்க? புதிய ஆண்டில் சொல்லணும், ஆண்டவரே எவனை நம்புறனோ, எவளை நம்புறனோ, யாரை நம்புறனோ இல்லை, உம்மை நம்புகிறேன். நீ பாழாத கிணத்துல என்னை தள்ளிவிட்டாலும், ஆனால் நீங்கள் எல்லாத்தையும் நம்புறீங்க, இவர் மட்டும் நம்பிக்கை வைக்கிறது கொஞ்சம் பின் தயங்குறீங்க.
உடனே நடந்துட்டா ஒரு அல்லேலூயா தோத்துரும். ஒரு 5 மாதம் கழிச்சுட்டா அல்லேலூயா கீழே போயிடும். அட அவர் எப்பவாவது செய்யட்டும், அவர் எப்போ செஞ்சாலும் எங்கள் அப்பா தான். 3 மாதம் செஞ்சால் கழிச்சுன்னு ஒரு வருஷம் செஞ்சாலும் பரவாயில்ல, அவர் செஞ்சாலும் சரி செய்யாட்டாலும் சரி கொடுத்தாலும் சரி கொடுக்காட்டாலும் சரி அவர் தான் என் சொத்துன்னு சொல்லி இவ்வளோ அழகாக சத்தம் போட்டு பாட்டு படிக்கிறோமே, இது வெறும் வாயில படிச்சுட்டு இருக்கோம், உள்ளத்தில் இல்லையே. அவர் தான் உங்கள் சொத்தா? அவர் தான் உங்கள் சொத்தா? உண்மையிலேயே சொல்கிறீங்களா இல்லை புழுகிறீங்களா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் பூமியிலிருந்து எல்லாவற்றையும் செய்து முடித்து அவர் வெற்றி வேந்தனாக மேலே ஏறி செல்லும் போது, அவர் பரலோகத்துக்கு செல்லும் போது அவர் சொன்னார், சோத்திரம், நீங்க காத்திருங்க, பரிசுத்த ஆவி அனுப்புற, அதுதான் சொத்து. பரிசுத்த ஆவியானவர் என்கிற சொத்து வேதத்தில் உண்மையிலே நான் புது மனிதனாக உருவெடுக்கும் போது, இயேசுவை அறிந்து கொள்ளும் போது, உண்மையிலே வேதத்தை வாசிக்கும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எதையாவது கொடுத்துட்டு போல, இங்கே எதான் கொடுத்துட்டு போகிறாங்க, உனக்கு ஒரு 20 பவுனை கொடுத்துட்டு போகிறேன், ஒரு வீட்டை கொடுத்துட்டு போகிறேன், அந்த வீட்டை நீ வச்சுக்கோ, இந்த வீட்டை நீ வச்சுக்கோ, இந்த ஸ்பேனரை நீ வச்சுக்கோ, அதை அப்படி சொல்லி எதை கொடுத்துட்டு போகிறாங்க. சோத்திரம். ஆனால் இங்கே ஆண்டவர் ஒன்றுமே இல்லை. சோத்திரம். இந்த பூமியில் கொடுத்துட்டு போகிறதெல்லாம் ஒழுங்கா வச்சுக்கிடுவாங்களா? அது தெரியாது. ஆண்டவர் சொன்னார், தேற்றரவாளனை கொடுத்துட்டு போகிறேன். எல்லாம் கேட்டுருக்க பார்ப்போம். ஹல்லேலூயா. அந்த தேற்றரவாளன் உங்களை இதுவரைக்கும் தேற்றிக்கொண்டே இருக்கிறார், ஆற்றிக்கொண்டே இருக்கிறார். எத்தனை பேர் காயப்படுத்துறாங்க, எத்தனை பேர் நோகடிக்கிறாங்க, எவ்வளோ பேர் முன்னுக்கு பின் விட்டு பேசுகிறாங்க, எத்தனை பேர் பின்னாடி போய் சிரிக்கிறாங்க, எத்தனை பேர் உங்களுக்கு தெரியாத வேறு இடத்துல உங்களை பற்றி குறை சொல்லுகிறார்கள், எத்தனை பேர் மறைமுகமாக எதிர்த்திருக்கிறார்கள், நேராகவே எதிர்த்திருக்கிறார்கள். என்ன வந்தாலும் எது வந்தாலும் ஹல்லேலூயா, அவருடைய பலத்தினாலே நாம் ஒவ்வொரு ஆண்டையும் கடந்து கொண்டிருக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் இல்லை. பேதுரு நடுங்கினான், ஓடினான், ஒளிந்தான், அறிக்கை செய்தான், இவரோடு நான் இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஒரு நாள் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்படும் போது எந்த இடத்துல ஓடி ஒளிந்தானோ, எங்கே அவன் சொந்த பயந்தானோ, எந்த இடத்துல அவன் சாட்சியுள்ள வாழ்க்கை இல்லையோ, அதே இடத்துல நீங்கள் சிலுவையில் அறைந்த இயேசுவை குறித்து நான் பிரசங்கிக்க வந்திருக்கேன்னு சொல்லி தைரியமாய் சொன்னானே, அந்த பரிசுத்த ஆவியானவர் என்கிற சொத்து கொடுத்து விட்டு போயிருக்கிறார். ஹல்லேலூயா. அது ஒன்று போதுங்க. உங்கள் பிள்ளைகளுக்கு அதை கொடுத்துட்டு போங்க. உங்கள் பிள்ளைகளுக்கு ரட்சிப்பை கொடுத்துட்டு போங்க. உங்கள் பிள்ளைகளுக்கு அபிஷேகத்தில் நிரப்பி சொல்லி கொடுத்துட்டு போங்க. உங்கள் பிள்ளைகளுக்கு சுவிசேஷம் சொல்லி கொடுங்க. உங்கள் பிள்ளைகளுக்கு காணிக்கை கொடுக்க சொல்லித்தாங்க. உங்கள் பிள்ளைகளுக்கு ஆண்டவருக்குள் எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லித்தாங்க.
உலக அறிவு, உலக ஞானம், உலக படிப்பு இதை மட்டும் சொல்லிட்டு ஆண்டவரை குறித்து அறிமுகப்படுத்தாதபடி நீங்கள் மறித்து அடக்கம் பண்ணக்கூட போயிடக்கூடாது. சோத்திரம். நீங்க எதை அறிமுகப்படுத்துறீர்கள் இல்லையோ, எதை கற்றுக் கொடுக்கிறீங்களோ, எதை கொடுக்குறீங்களோ கொடுக்கலையோ, இயேசுவை முழுசாய் உங்கள் பிள்ளைகளுக்கு கொடுங்க. ஹல்லேலூயா. உங்க பிள்ளைகளுக்கு முழுசா இயேசுவை கொடுங்க. ஜெபிக்க தெரியுமா? வேதம் வாசிக்க தெரியுமா? சொல்லி தந்திருக்கீங்களா? ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லி தந்திருக்கேன். அதை நீங்கள் சொல்லித்தாங்க. அவன் வந்து அவன் படிக்காட்டாலும் பிழைச்சிருவான், பேதையாக இருந்தாலும் பிழைப்பான், அவன் எப்படி இருந்தாலும் பிழைச்சிக்கிடுவான். இயேசுவை நீங்கள் அறிமுகப்படுத்தி இயேசுவை அவனுக்குள் வளர விட்டால் போதும், அவன் எங்கே எப்படியானாலும் பிழைச்சிக்கிடுவான். ஆனால் இப்படி தான் பிழைக்கணும், இதுதான் படிக்கணும், இந்த டிகிரி வாங்கணும், இதுக்கு தான் படிக்கணும் அப்படின்னு சொல்லி அப்படி பொத்தி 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 நீங்கள் என்னமோ உங்கள் பிள்ளைங்க நீ தான் பெரிய ஆள் ஆக்குன்னு நினச்சிங்கன்னா அவன் என்றைக்குமே பெரிய ஆளாக மாட்டான். ஆண்டவர் உங்கள் பிள்ளைகளை பெரியவர்களாக மாற்றுவார். ராமன் சொல்லுங்க பார்ப்போம். ஆண்டவர் உங்கள் பிள்ளைகளை அவர் பொறுப்பட, அவர் கஸ்டடியில் கொடுங்க. சோத்திரம் அங்கே கொடுங்க. திருமணமா அங்கே கொடுங்க. வேலையா அங்கே கொடுங்க. என்ன படிக்கணும் அங்கே கொடுங்க. அவன் எப்படி இருக்கணும் சொல்லி உங்களை விட அதிகமாக ஆசைப்படுகிறவர் என் ஆண்டவர். ஹல்லேலூயா. அப்போ என்னன்னா, ஆண்டவருக்கு பொய் பேச தெரியாது, தோற்க தெரியாது, நம்புறவங்களை கைவிட தெரியாது, பிளாக்மெயில் பண்ண தெரியாது, அவருக்கு ஒன்றுமே தெரியாது. சோத்திரம். ஆனால் இவங்கெல்லாம் போய் எப்படின்னா பாருங்க, அவர் அனுப்புகிறாரு. அனுப்பும்போது 28வது வசனம், 17வது வசனம் பாருங்க. 17வது வசனம், 13:17.
அவர்கள் மோசே கானான் தேசத்தை சுற்றி பார்க்கும்படி அவர்களை நீங்கள் இப்படி தெற்கே போய்
அனுப்புகையில் அவர்களை நோக்கி, இப்படி தெற்கே போய் மலையில் ஏறி எப்படிப்பட்டது,
தேசம் எப்படிப்பட்டது என்று அங்கே குடியிருக்கிற ஜனங்கள் பலவான்களும்.
எப்படிப்பட்டவங்க, கொஞ்சம் பேரோ பலவீனங்களோ, கொஞ்சம் பேரோ பலவான்களோ, அநேக பேரோ, அது நல்லதோ கெட்டதோ இதெல்லாம் பார்த்துட்டு வாங்க. குடியிருக்கிற அந்த குடியிருக்கிறதுக்கு அது எப்படி இருக்குது, அது கோட்டையாக இருக்குதா, அது எப்படிப்பட்ட சூழல் இருக்குது, நிலம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது, அது வளப்பமானதா இழப்பமானதா, இப்படியெல்லாம் சொல்லி அவர்கள் அனுப்புகிறார்கள். சோத்திரம். ஆனால் இவங்க எல்லாம் போய் என்ன செய்கிறாங்கன்னா, இவங்க போயிட்டு வந்த உடனே அவங்களுக்கு என்னன்னு சொன்னால் சோத்திரம் எல்லாம் பார்த்துட்டு அவங்க என்ன தூக்கிட்டு வர்றாங்க? சோத்திரம். ஆமாம், கானான் தேசம் வேணாம், ஆனால் கானான் தேசத்திற்கு திராட்சை கொலை போதும்.
புரியுதா? அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கானான் தேசம் எனக்கு வேண்டாம், ஆனால் ஒரு அது கானான் தேசத்துடைய ஆசீர்வாதம் வேணும், பரலோகம் வேணாம். ஆண்டவர் பூமியில் என்ன ஆசீர்வச்சிட்டே இருக்கணும், எனக்கு பணம் கொடுத்துட்டே இருக்கணும். சோத்திரம். கானான் தேசம் வேணும், அங்கிருந்த திராட்சை கொலை வேணும், மாதுளம்பழம் வேணும், அத்திப்பழம் வேணும், ஆனால் கானான் தேசம் வேணாம். எத்தனை பேர் இப்படி இப்படி இருக்கீங்க இங்கே? எத்தனை பேருக்கு பரலோகம் வேணாம்னு இருக்கீங்க? ஹலோ, இன்று மரித்தால் நீ எங்கே போவாய்? உனக்கு நிச்சயம் இருக்கிறதா? பரலோகம் போவேன்கிற நிச்சயம் இருக்கிறதா? அல்லது போக மாட்டேன் நிச்சயம் இருக்கிறதா? உனக்கு ஒரு தெளிவு இருக்கிறதா? ஒன்று நீ இருந்து செத்து இங்கே ஒன்றும் நரகத்துக்கு போகணும், இல்லாட்டா பரலோகம் போகணும். சோத்திரம். எங்கே நாம் பிரயாணப்பட்டு கொண்டிருக்கிறோம், எங்கே போக போகிறோம்? ஆனால் அங்கே அவர்கள் பார்த்து வந்த தேசத்தில் எல்லாம் பார்த்துட்டு வந்துட்டாங்க. பார்த்துட்டு வந்துட்டு திராட்சை கொலையை கையில் தடியில் வைத்து கொண்டு வருகிறார்கள். அங்கே இருக்கிற திராட்சை கொடி பிடிக்குது, மாதுளம்பழம் பிடிக்குது, அத்திப்பழம் பிடிக்குது. ஆனால் அவங்களுக்கு என்ன இல்லை, ஏனாக்கின் குமாரர் இருக்கிறார்கள், அங்கே நமக்கு செட் ஆகாது, எகிப்துக்கு போவோம். ஏன் எகிப்துக்கு போவோம்னு சொல்கிறாங்க? சொல்லுங்க, யார் சொல்ல போறா? அதையும் சொல்ல மாட்டேங்க. ஏன்னா பைபிள் படிக்கிறது இல்லை. ஏன் இப்போ எகிப்துக்கு போவோம்னு சொல்கிறாங்க? ஒருத்தர் சொல்லிட்டேங்கன்னா பரவாயில்ல, கையில் பணம் இல்லை. இப்போ ஏன் எகிப்துக்கு போகணும்னு சொல்கிறாங்க? அவன் செத்துட்டான்ல அந்த ராஜா. லோ, எகிப்துலேருந்து வந்தாங்க, போட்டு தள்ளிட்டாங்கல்ல கடலில், எல்லாம் மூழ்கடிச்சாச்சு இல்லை. இப்போ என்னன்னா அங்கே நம்மளை கசக்கி புளிகிற ஆள் இல்லை. அங்கே நல்லா கசக்கி புளிஞ்சு என்னெல்லாம் பண்ணணுமோ எல்லாம் பண்ணினாங்க. அவங்க எல்லாம் கசப்பாயிருச்சு, அபயக்குரல் இட்டாங்க. ஆண்டவர் பார்த்தார், அப்பா வா, என் பிள்ளைங்க கதறுது. சோத்திரம். அங்கே கசக்கி புளிய ஆள் இருந்துச்சு, இப்போ கசக்கி புளிய ஆள் இல்லை. அதனால நான் இப்போ என்ன செய்கிறேன்? எத்தனை பேர் புரியுது? அல்லேலூயா, அல்லேலூயா. நான் சொன்னது கவனிச்சீங்கன்னா புரியும். தோத்திரம். ஏன்னா அங்கிருந்து தான் கொண்டு வந்திருக்கிறாரு, எகிப்தின் அடிமத்திலிருந்து கொண்டு இருக்கிறாரு. பார்வோனை எல்லாம் அந்த செங்கடல் அமிழ்த்தி அந்த ராஜாவே இல்லை. இப்போ ஈஸியாக போயிடலாம், அங்கே நம்மளை கசக்கி பிழிகிறதுக்கு ஆள் இப்போ நல்லா வந்தாச்சுல, வெளியே வந்தாச்சு, நல்லா சூப்பராக இருக்கிறோம். அதனால் திரும்பவும் எகிப்துக்கு போகணும்.
ஹல்லேலூயா. அந்த நினைவு உங்க தூக்கத்தில் கூட வரக்கூடாது. பழசுக்கு போகணும் சொல்லுகிற நினைவு, பழையபடி நான் தண்ணி அடிக்க போறேன், பழையபடி நான் தம் அடிக்க போறேன், பழையபடி பான்பிராக் போட போறேன், பழையபடி நான் லவ் பண்ண போறேன், பழையபடி அதை செய்ய போறேன், இதை செய்ய போறேன். அப்போ இருக்கும்போது எப்படி இருந்தேன் தெரியுமா? எல்லாம் பீத்துவாங்க பாருங்க. நான் அப்போ இருக்கும்போது எப்படி இருந்தேன் தெரியுமா? சோத்திரம். நான் இல்லை பார்க்கறதுக்கு சோத்திரம். அப்போ நான் நல்லா இருந்தேன், இப்போ ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கிறேன். நல்லா கேட்டுருக்க பார்ப்போம். பக்கத்தில் கை குலுக்கி கை பிடிச்சிட்டு நீங்கள் சொல்கிறீங்க அப்பா நல்லா இருந்தேன்னு சொல்லி, இப்போ நீங்கள் இப்போ தான் நீங்கள் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கிறீங்க. எதையாவது சொல்லி கொடுப்போம். தோத்துரும். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஒரு ஜாலியான வாழ்க்கை. சினிமா பார்க்க, தம் அடிக்க, தண்ணி அடிக்க, அதை அடிக்க, இதை அடிக்க, என்ன ஒரு ஜாலி. அப்பா சோத்திரம். நாங்கள் இறைச்சி பாத்திரங்கள் அண்டையில் அமர்ந்திருந்தோம். நீங்கள் அந்த வசனம் பார்க்கணும். அதை சுதந்திரித்துக் கொள்வோம், நாம் அதை எளிதாய் ஜெயித்து கொள்ளலாம் என்று அவன் செஞ்ச முத காரியம் என்னன்னா, ஜனங்களை அவன் அமர்த்தினான். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்ப்போம். ஹல்லேலூயா. ஜனங்களை என்ன செஞ்சான்னா அமர்த்தினான். அவள் தேவனுக்கு விரோதமான எண்ணங்கள், தேவனுக்கு விரோதமான பேச்சுக்கள், தேவனுக்கு விரோதமான செயல்கள் நம்மில் எழும்பாதபடி கொஞ்சம் அடக்கணும், அமரப்படணும். சோத்திரம் ரொம்ப முக்கியமான ஒரு காரியங்கள். சோத்திரம். அங்கே தேவனுக்கு விரோதமான பேச்சுக்கள், எண்ணங்கள், செயல்கள் எல்லாம் அங்கே பெருசா போயிட்டு இருக்குது. இவன் என்னன்னா ஜனங்களை அங்கே மோசேக்கு முன்பாக ஜனங்களை அமர்த்தி. சோத்திரம். எப்பவுமே கையெட்டுற தூரத்தில் இருக்குது. என்ன இருக்குது? ஆனால் கைக்கு வரல. என்ன தூரத்தில் இருக்குது? கையெட்டுற தூரத்தில் இருக்கு. இப்படி எடுத்து எடுத்துடலாம், இப்படி எடுத்துடலாம். ஆனால் என்ன வருது? சுத்து சுத்து சுத்து. எரிகோவை சுத்துறது இல்லாமல் இங்கேயே வந்து சுத்து சுத்து சுத்திட்டே இருக்கு. அப்போ சீக்கிரமாக எடுக்க வேண்டியதை சுற்றி சுற்றி அது லேட் ஆகுது. சோத்திரம். கூட இருக்கிற இப்போ காலை போய் யோசுவாங்க, ஏன் இவ்வளோ லேட் ஆச்சு? எத்தனை வயசுல தான் உள்ள அந்த சுதந்திரித்தாங்க? 85 வயசா, 86 வயசா? 85, 80க்கு மேலே. அப்போ ஏன் 80 அதுக்கு முன்னாடியே போயிருக்கலாம்? யாருனால?
உன்னால் நான் கேட்டேன் அப்படிங்கிற மாதிரி இந்த 10 பேர் கூட இருந்தனால இவங்களால தான் சுதந்திரிக்க முடியல. எப்பயோ போயிருக்கலாம், எளிதில் ஜெயிக்கலாம், சொன்ன உடனே உள்ளே போய் பிடிச்சிருக்கலாம். ஆனால் ஏன் பிடிக்க முடியல? கூட இருக்கிறவங்களை என்ன வந்து செய்யறது, அவங்க கூட இருந்தால் அவங்களோட தான் பயணித்து ஆக வேண்டியிருக்கு. அதனால தான் எல்லாம் தாமதமாகி உள்ளே போகிறதுக்கு நாட்கள் ஆயிட்டது. சோத்திரம். அப்படியே தேவனுக்கு விரோதமான எண்ணங்கள், பேச்சுகள், செயல்கள் நம்மளை எழும்பாதபடி அதை அமர்த்தணும் ஆவிக்குரிய ரீதியில். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்ப்போம். தேவனுக்கு விரோதமான பேச்சு, தேவனுக்கு விரோதமான எண்ணங்கள், தேவனுக்கு விரோதமான செயல்கள் நமக்குள்ளே எழும்பவே எழும்பக்கூடாது. சோத்திரம். அதை நீங்கள் அமர்த்தணும், அடக்கணும். சோத்திரம் ரொம்ப முக்கியம். ஏன்னா 130ஆம் சங்கீதத்தில் நம்முடைய நினைவுகளை தூரத்திலிருந்து அறிகிறார். நீங்கள் ஜெபிக்க வர்றீங்க, அவர் தூரத்திலிருந்து நம்ம எப்படி வர்றோம்னு சொல்லி பார்க்குறாரு. வா வா, நீ எப்படி வர்றேன்னு எனக்கு தெரியும். வா வா, பாஸ்டர்கிட்ட எப்படி வர்றேன்னு சொல்லி தெரியும். என் சமூகத்தில் எப்படி வர்றேன்னு தெரியும். ஏன்னா நினைவுகளை தூரத்திலிருந்து அறிகிறார். நம்ம நினச்சிட்டு இருக்கோம் ஒன்றுமே தெரியாதபடி உள்ள அங்கே என்ட்ராகும் போதே நீ என்ன நோக்கம், என்ன திட்டம், எந்த சிந்தையோட நீ வர்றேன்னு சொல்லிட்டு அவர் ஆண்டவருக்கு தெரியுது. சோத்திரு, உன்னை குறித்து எனக்கு தெரியும், உன்னை தாமதமாக கொடுக்கலாம் போ. அப்போ எண்ணங்கள், செயல்கள் எல்லாம் தூரத்தில், நினைவுகளை தூரத்தில் அறிகிறார். சோத்திரம். அப்போ வாக்குத்தத்தத்தை சுதந்திரிக்காதபடி அதற்கு இடையூறாக இருக்கிற நினைவுகள், எண்ணங்கள் எல்லாவற்றையும் நீங்கள் கிறிஸ்துவுக்குள் சிறைப்படுத்த வேண்டும். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்ப்போம். என்ன படுத்தணும்? யார் சிறைப்படுத்தணும்? ஏசப்பா பண்ண மாட்டார். இதை நீங்கள் தான் செய்யணும். வாசிங்க 2 கொரிந்தியர் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 5வது வசனம். 2 கொரிந்தியர் 10:5 வாசிங்க வேகமா. 2 கொரிந்தியர் 10:5.
ஆகையால் நாங்கள் தர்க்கங்களையும் தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா மேட்டிமையையும் நிர்மூலமாக்கி எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்துகிறவர்களாயிருக்கிறோம்.
எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்குள் கீழ்ப்படிய சிறைப்படுத்த, நீங்க தான் சிறைப்படுத்தணும்.
கீழ்ப்படிய சிறைப்படுத்த.
இயேசுவின் நாமத்தில் கிறிஸ்துவுக்கு விரோதமான எண்ணங்கள், பேச்சுகள், செய்கைகள், அவிசுவாசங்கள் எல்லாவற்றையும் நீங்க தான் சிறைப்படுத்தணும். எல்லாம் அவர் கையில் வந்து பொத்தும் தந்துட மாட்டார். நீயே நடு, நீயே நீர்ப்பாய்ச்சி, நீயே விளைய செஞ்சிருவ அப்படி சொல்லிட மாட்டார். சோத்திரம். நீங்க செய்ய வேண்டிய நீங்கள் எல்லாவற்றையும் சிறைப்படுத்தணும். ஒரு குடும்பத்தில் ஒரு காரியத்தை ஒன்று போல பேசணும். நீங்கள் ஒன்று பேசி, அம்மா ஒன்று பேசி, எல்லாம் ஒன்றுக்கு ஒன்று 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 பேசிகிட்டு இருக்கிறது எப்படி இதாகும்? சோத்திரம். நம்ம போகலாம்னா போகக்கூடாது, கொடுக்கலாம்னா கொடுக்கக்கூடாது. நீங்கள் அனனியா சப்பீரா போல இருக்கணும். ஹலோ, என்ன பங்க போயிட்டீங்க அப்படிங்கிறீங்களா? அது மாதிரி இருக்கக்கூடாது. பொதுவாக குடும்பத்தில் நீங்கள் ஒன்னஸ் ரொம்ப முக்கியம். குடும்பத்தில் ஒன்னஸ் ரொம்ப முக்கியம், ஒரு மனம் ரொம்ப முக்கியம். எந்த காரியத்தை குறித்தாகிலும் இருவர் ஒருமனப்பட்ட கணவன் மனைவியுடைய ஒரு மனம் முக்கியம். எதிர்த்து நிற்காதீங்க. சோத்திரம். அது நலமான காரியமாக இருந்தா, தேவனுக்கு உகந்தா இருந்தா, இருவரும் சேர்ந்து ஒருமனப்பட்டு அந்த காரியங்களை செய்யும் போது ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். ஒன்னஸ் ரொம்ப முக்கியம், ஒரு மனம் ரொம்ப முக்கியம். சோத்திரம். எப்போதுமே குடும்பத்துடைய ஆசீர்வாதத்தை குலைக்க பிசாசு அவன் ஒரு மனதை குலைக்கிற, கணவன் மனைவிக்குள்ளாய் ஒரு மனதை குலைக்கிறான். சபைக்குள்ள வருகிற ஆசீர்வாதத்தை குலைக்க, விசுவாசிகளுக்குள் ஒரு மனதை குலைக்கிறான். சோத்திரம். எப்படி அவங்க 120 பேர் ஒரு மனப்பட்டு ஒரு இடத்துல கூடியிருப்பாங்க? ஒருத்தர் கூட வேறுபாடா இல்லையே. 120 பேரும் அப்படியே ஒருமனப்பட்டு அவங்க கூடியிருந்தார்களே. எல்லாரும் மேலும் எல்லா ஏதாவது 4 பேர் எடுக்க 4 பேர் மேலே ஆவி இறங்கலையா? எப்படி இருக்கு பாருங்க. எல்லாரும் மேலும் பரிசுத்த ஆவியானவர் வந்து இறங்கினார். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்ப்போம்.